ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே. ஏறுகின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அறைய சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். கன்னத்தில் அவன் ஓங்கி அறைய சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றான். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றான். ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே. ஏறுகின்றார். மிஞ்சும் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தான் ஆ கொடுமை. மிஞ்சும் பலத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தான் ஆ கொடுமை. இரத்தமும் நீரும் ஓடி வருதே, இரட்சகரை நோக்கியே பார். இரத்தமும் நீரும் ஓடி வருதே, இரட்சகரை நோக்கியே பார். ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் இயேசு குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே. ஏறுகின்றார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை? நேசித்து வா குருசெடுத்தே. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை? நேசித்து வா குருசெடுத்தே. ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே, என் நேசர் குருசை சுமந்தே, என் நேசர் கொல்கொதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார்.